வீரயுக நாயகன் velpari பாகம் ஐம்பத்தி நாலு. இப்போது நம்ம பாரி வந்துட்டு அந்த மண்ணிலிருந்து சோமப்பூண்டை வெளியெடுக்கிறாரு இல்லையா, நம்ம கபிலர் வந்துட்டு பயங்கர ஆச்சரியமாக அதை பார்க்குறாரு. அந்த சமயத்தில் இன்னொரு கதையுமே வந்து பார்த்தோன்னா சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, இருபது வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த சோமப்பூண்டு பரம்பு நாட்டுக்கு கிடச்சிருக்கு. இப்போ அது கிடச்சி இருபது வருஷத்துக்கு அப்புறம் தான் மறுபடியும் கிடைக்குது. அப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அப்போ நம்ம பாரி வந்துட்டு கல்யாணம் ஆகாத ஒரு ஆண், அவர் வந்துட்டு இளமை பருவத்தில் இருக்காரு. அப்பவுமே அவர் தான் வந்துட்டு தலைவராக இருந்திருக்காரு. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே அவர் தான் பரம்பு நாட்டோட தலைவர். யாரு? நம்ம பாரி. அந்த சமயத்தில் இந்த சோமப்பூண்டு கிடச்சிருக்கு. ஏகப்பட்ட மக்கள் வந்து பார்த்தோன்னா அணிதிரண்டு வந்து இந்த சோமப்பூண்டை நிறைய பானைகளில் தண்ணீரை ஊற்றி அதில் இந்த சோமப்பூண்டை போட்டு நிறையா பேர் வந்து பார்த்தோன்னா அந்த தண்ணீரை குடிச்சு குடிச்சு மயங்கிக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மலவன் குடியினர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாணர் கூட்டம் பரம்பு நாட்டுக்கு வந்திருக்காங்க. மலவன் குடியினர் யாருன்னா இந்த பாட்டு பாடுறவங்க, அவங்க வந்திருக்காங்க. அவங்க வந்தவங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா குடிச்சு குடிச்சு மயங்கிக்கிட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு என்னடா இப்பேற்பட்ட ஒரு பானமா இது, அப்படி என்ன அதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலவன் குடியினரும் அதை வாங்கி குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. குடிச்சு குடிச்சு இவங்களும் மயங்கிட்டே இருந்திருக்காங்க. அவ்வளோ சுவையாக வந்து பார்த்தோன்னா இருந்திருக்கு. எப்பெல்லாம் கண் முழிக்கிறாங்களோ அப்பெல்லாம் வாங்கி குடிக்கிறாங்க, மயங்கிடுறாங்க. மறுபடியும் கண் முழிக்கிறாங்க, வாங்கி குடிக்கிறாங்க, மயங்குறாங்க. இந்த மாதிரி தான் அந்த மலவன் குடியினருமே அந்த சமயத்தில் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாட்கள் அங்கேயே தங்கிட்டாங்க. அந்த மலவன் குடியினர் அங்கேயே மயங்கி மயங்கி விழுந்து விழுந்து அதையவே குடிச்சிட்டு அங்கேயே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு கட்டத்தில் வந்துட்டு சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நம்ம பாரி சொல்கிறாரு, நீங்கள் பாட்டு பாடணும்னு சொல்லி தான் வந்தீங்க, அதாவது நீங்கள் பாணர்கள் பாட்டு பாடி சம்பாதிக்கிறதுக்காக வந்தீங்க, இப்படி வந்துட்டு பாட்டு பாடாமல் போகலாமா? இங்கே வந்து நிறையா இந்த பானத்தை அருந்துனீங்க எல்லாம் ஓகே, பாட்டு பாடாமல் போனீங்கன்னா அது உங்களுக்கான இழிவாயிடாதா, உங்கள் குலத்துக்கே அது இழிவாயிடாதா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை நாங்கள் பாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மலவன் குடியினர் வந்துட்டு சரி பாடுறோம், அதுவும் இந்த பானத்தை பற்றியே பாடுறோம், ஏன்னா எங்களை வந்து இந்த பானம் அவ்வளோ அடிமையாக்க செஞ்சிருச்சு, அவ்வளோ அறுசுவையாக இருக்குது, இதை பற்றியே நாங்கள் பாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாட ஆரம்பிக்கிறாரு அந்த மலவன் குடியினருடைய தலைவன். அப்படி அவர் பாட்டு பாட ஆரம்பிக்கிறப்ப கூட, ஐயா எனக்கு அந்த பானத்துடைய சுவை வந்துட்டு கொஞ்சம் மறந்து போச்சு, இன்னொரு பானை கொடுத்தீங்கன்னா நான் குடிச்சிட்டு பாட்டு பாடுவேன், அந்த சுவையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பாட்டு பாடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு நம்ம பாரி விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு. ஏப்பா இங்கே இருக்கிறவங்களே அதிகமாக குடித்தது நீ தான் அந்த பானத்தை பற்றி, அப்படி இருந்துமாப்பா உனக்கு அந்த சுவை மறந்து போச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, என்னங்க ஐயா பண்ணுறது, அதை எடுத்து நாக்கில் வைக்கிற வரைக்கும் தான் என்னுடைய நினைவே இருக்குது, அதுக்கப்புறம் நான் மெய் மறந்து சொர்க்கத்துக்கே போயிடுறேன், அதுக்கப்புறம் நான் மயங்கி விழுந்து கிடக்கிறது தான் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது, அந்த சுவை வந்து பார்த்தீங்கன்னா அதை நாக்கில் வைக்கும்போது தான் தெரியுதே தவிர அதுக்கப்புறம் அது அப்படியே மறைஞ்சு போயிடுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு அந்த மலவன் குடியினருடைய தலைவன். அங்கே இருக்கிறவங்க எல்லாமே விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. பரவாயில்ல பாடுங்க, நல்லா ஆழமாக யோசிச்சு பாருங்க, அந்த சுவை உங்களுக்கு ஞாபகம் வரும், அதை வச்சு பாட்டு பாடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல மலவன் குடியினரும் வந்துட்டு பயங்கரமாக பாட்டு பாடுறாங்க. அதை புகழ்ந்து புகழ்ந்து பாடுறாங்க அந்த பானத்தை. நம்ம பரம்பு தேசத்து மக்கள் வந்துட்டு அந்த பானத்தை குடிச்சுக்கிட்டே அந்த ஆட்டத்தையும் ரசிக்கிறாங்க. அதாவது ரெண்டே ரெண்டு விஷயம் தான் உலகத்தில் மயக்கமடைய செய்யுமாமா நம்மளை. என்னென்னா ஒன்று அந்த பானம், இன்னொன்று என்னென்னா கலை, அதாவது அவங்களுடைய நடனம். அந்த நடனத்தில் அப்படியே ஆழ்ந்து மயங்கி நாம போயிடுவோமா. இது ரெண்டுமே சேர்ந்து அந்த அந்த அன்னைக்கு நடந்திருக்கு. நம்ம மழவன் குடியினருடைய ஆட்டத்துலேயும் மக்கள் மயங்கியிருக்காங்க, அந்த பானத்தை குடிச்சுக்கிட்டுமே மயங்கியிருக்காங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா அந்த அன்னைக்கு நடந்திருக்கு நம்ம பரம்பு மக்களுக்கு. அந்த பானம் கொடுக்குற மயக்கத்துக்கு ஈடாக வந்து பார்த்தீங்கன்னா மழவன் குடியினருமே பாட்டு பாடுறாங்க. அவங்களுடைய நடனம் ஆண்கள் பெண்கள்னு எல்லாரும் வேற லெவலில் டான்ஸ் ஆடுறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ரெண்டுமே சேர்த்து மயக்குது நம்ம பரம்பு மக்களை. இப்போ ஆட்டமெல்லாம் முடிஞ்சு போச்சு. நம்ம பாரி இருந்துட்டு எவ்வளோ வேணால் இந்த பானத்தை எடுத்துகிட்டு போங்க, என் எவ்வளோ வேணால் நீங்கள் கேட்குறதெல்லாம் அளவுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. நம்ம மழவன் குடியினருமே இதை தூக்கிட்டு காட்டு பகுதியில் நம்ம நடந்து போகணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அவங்க யோசிக்கவே இல்லை. இருக்கிறதுல பெரிய சைஸ் பானையாக வந்து பார்த்தோன்னா பார்த்து எல்லாருமே வந்து பார்த்தோன்னா இந்த பானை ஃபுல்லாக எனக்கு ஊற்றுங்க ஊற்றுங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருடைய கைகள்லையுமே பெரிய பெரிய பானைகள், அந்த பானைகள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பானத்தை நிரப்பி அனுப்பி விடுறாரு நம்ம பாரி. எல்லாம் உங்களுக்கு தான் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி. அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு கடைசி வரைக்கும், அதாவது உங்கள் ஊருக்கு போய் சேர்ற வரைக்கும் அந்த பானத்துல இருந்து எதுவும் எடுத்து குடிச்சிடாதீங்க. அப்படி குடிச்சிட்டீங்க அப்படின்னா அங்கேயே மயங்கி கிடக்க வேண்டியது தான். நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் இதை கொடுங்க, அது வரைக்கும் இதை தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய பானைகள் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பானத்தை நிரப்பி எல்லார் கையிலையும் ஒன்று ஒன்று கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு நம்ம பாரி. இப்போ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வர்றப்போ அந்த மழவன் குடியினருடைய அந்த கும்பலில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று சேர ஒற்றர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. அதாவது செம்மஞ்சேரல் அப்படிங்கிற அரசர் வந்துட்டு ஒற்றராக மூணு பேரை அனுப்பி விட்டுருக்காங்க பரம்பு நாட்டுக்கு. அந்த மூணு பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போயிடுது, இங்கே வந்துட்டு ஒரு அருமையான பானம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி. அதனால அந்த பானைகளில் யார் யாரெல்லாம் தூக்கிட்டு வந்தாங்களோ எல்லாருடைய பானைகளுமே செம்மஞ்சேரல் அப்படிங்கிற அரசருடைய அரண்மனைக்கு கொண்டு போயிடுறாங்க. இவங்களுக்கு ஒரு சொட்டு கூட கொடுக்கல அந்த பாணர்களுக்கு. எல்லாத்தையும் தூக்கிட்டு நம்ம செம்மஞ்சேரலுடைய அரண்மனைக்கு போயிடுறாங்க அந்த ஒற்றர்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செம்மஞ்சேரல் அவருடைய அந்த புறத்து மாளிகை இருக்கு இல்லையா, அதாவது பெண்களோட கூத்தாடுற அந்த ஒரு இடம், அங்கே வந்து பார்த்தோன்னா இருக்காரு நம்ம செம்மஞ்சேரல். அவருக்கு வந்துட்டு இந்த மாதிரி தகவல் வருது. அதாவது பரம்பு நாட்டில் ஆளையே மயக்கிற மாதிரி ஒரு பானம் இருக்காமா, அந்த பானம் வந்துட்டு அவ்வளோ சுவையாக இருக்குமாமா, வாங்க நம்ம ஒற்றர்கள் வந்து பானை நிறையா வந்து பார்த்தோன்னா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அந்த பானத்தை அப்படின்னு சொல்ல, அதுக்கு நம்ம செம்மஞ்சேரல் சொல்கிறாரு, இந்த அந்த புறத்தை அழகிகளை விடவா அந்த பானம் என்ன மயக்கிட போகுது, அதுவும் இல்லாமல் ஏகப்பட்ட யவன தேசத்து பானங்களை நான் குடிச்சிருக்கேன், இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஏகப்பட்ட பானங்களை நான் குடிச்சிருக்கேன், அதை எல்லாத்த உடையுமா இந்த பானம் வந்து என்ன மயக்கிட போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம செம்மஞ்சேரலுமே வந்து அசால்ட்டாக எடுத்துக்கிறாரு. அதை பெரிய விஷயமா எடுத்துக்கல. சரி ஏதோ சொல்கிறாங்க நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வராரு நம்ம செம்மஞ்சேரல். கிட்டத்தட்ட பதினாறு பானைகள் அப்படியே வந்து ஆள் உயரத்துக்கு இருக்காமா. அந்த பானைகள் எல்லாமே பதினாறு பானைகள் இருக்கு, ஒவ்வொன்றா ஒவ்வொரு ஆள் உயரத்துக்கு இருக்கு. அது முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாறு, அதாவது இந்த பானத்தை வந்து பார்த்தோன்னா நிரப்பியிருக்காங்க. அதில் இருந்து ஒரு குவளை எடுத்து குடிக்கிறாரு நம்ம செம்மஞ்சேரல். குடித்த உடனே ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கண்ட்ரோல்லே இல்லை, மயங்கி வந்து பார்த்தீங்கன்னா போயிடுறாரு. என்ன இவ்வளோ சுவையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதை அப்படி வர்ணிக்கிறாரு. அந்த பாணர்கள் அப்புறம் அந்த ஒற்றர்களெல்லாம் சைடில் நின்றுட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் நமக்கு ஒரு குவளை கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஏக்கமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அவையில் இருக்கக்கூடிய மந்திரிகள், அப்புறம் பெரியவங்க, அப்புறம் சில இன்னும் சில ஆட்கள், முக்கியமான ஆட்கள் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு குவளையை எடுத்து கொடுக்குறாங்க. அவங்கெல்லாம் குடிச்சிட்டு அவ்வளோ சுவையாக இருக்குது, இது என்ன பானம் என்ன பானம்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிறாங்க. ஆனால் எல்லாருக்குமே ஒவ்வொரு குவளை தான் கொடுக்குறாரு நம்ம செம்மஞ்சேரல். ஏன்னா அதை வந்து பத்திரமா வச்சிருக்கணும், ஏன்னா இன்னும் நிறையா நாட்கள் அதை நம்ம குடிக்கணும்னு சொல்லி பத்திரமா அப்படியே வச்சுட்டாரு. யாருக்குமே ரெண்டாவது குவளை கொடுக்கவே இல்லை, ஒரே ஒரு குவளை மட்டும்தான். அந்த சமயத்தில் இது என்ன பானம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஏகப்பட்ட பேரை வந்து வர வைக்கிறாங்க. இந்த புலவர்கள் அப்புறம் நிறையா முனிவர்கள் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் வர வச்சு இதை பற்றி யாருக்காச்சும் ஏதாச்சும் தெரியுதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு குவளை எடுத்து கொடுக்குறாங்க. அவங்களும் குடிச்சு பார்த்துட்டு மயங்கிடுறாங்க. யாருமே வந்து பார்த்தோன்னா இது என்ன பானம், இது என்ன சுவை, இது எதிலிருந்து வருது அப்படிங்கிறதெல்லாம் வந்து யாராலையுமே சொல்ல முடியல. ஒரு குவளை குடிக்கிறாங்க, அப்படியே மயங்கிடுறாங்க, அவங்களோட கண்ட்ரோல்லே அவங்கெல்லாம் இல்லை. அப்புறம் என்னடா இது எல்லாருமே மயங்கிடுறாங்களே அப்படின்னு சொல்லி கடைசியாக ஒரு முனிவர் வராரு. அவர்கிட்டயுமே வந்து பார்த்தோன்னா இந்த பானத்தை ஒரு குவளை எடுத்து கொடுக்குறாங்க. அந்த முனிவர் குடிக்கிறாரு. குடிச்சிட்டு எந்த ரியாக்ஷனுமே காட்டலை, அவருடைய முகத்தில் எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. அவர் பாட்டு கண்ணை மூடிட்டு தாடியை வந்து பார்த்தோன்னா நீவர்க்க ஆரம்பிச்சிடுறாரு. சரி, இந்த பானத்துடைய அந்த சுவை வந்து இவரை தாக்கலை போல, இவர் வந்து கரெக்டாக தான் நிற்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஆச்சரியத்தோடு பார்க்க அந்த முனிவர் இருந்துட்டு இன்னொரு குவளையை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த குவளையை மோந்து கொடுக்குறவன் ஒரு செகண்ட் மன்னரை பார்க்குறான், நம்ம செம்மஞ்சேரலை பார்க்குறான். அவர் இருந்துட்டு சரி இந்த முனிவர் வந்து ஏதோ ஆராய்ச்சி பண்ணுவார் போல, ஏதோ கரெக்டான பதில் சொல்லிடுவாருன்ட்டு சரி ரெண்டாவது குவளையும் கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. மறுபடியும் மோந்து கொடுக்குறாங்க. அந்த முனிவர் குடிக்கிறாரு. குடிச்சிட்டு மறுபடியும் கண்ணை மூடிட்டு தாடி நீவிட்டே இருக்கிறாரு. இன்னொரு குவளை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்புறம் நம்ம செம்மஞ்சேரலுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த முனிவர் சொல்லுவாரா மாட்டாரா, இல்லை இவரும் மயங்கிட்டாரா அப்படிங்கிறது புரி புரியவே மாட்டேங்குது. சரின்ட்டு மறுபடியும் வந்து பார்த்தோன்னா சரி ஒரு அரை குவளை வந்து பார்த்தோன்னா மோந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலான்னு வராரு. ஆனால் அது அசிங்கமாயிருமே, ஏன்னா ஒரு முனிவர் இன்னொரு குவளையை கொடுங்கன்னு கேட்குறப்போ ஒரு மன்னர் இருந்துட்டு அரை குவளையை மட்டும் கொடுத்தா நல்லாவா இருக்கும், அது நல்லா இருக்காது இல்லையா? அதனால் வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப தான் அந்த முனிவர் வந்துட்டு தன்னோட தாடியை சுருட்ட ஆரம்பிக்கிறார். இவ்வளோ நேரம் தாடியை நீவிட்டு இருந்தவர் அந்த தாடியை வந்து பார்த்தோன்னா அப்படியே மெல்லமாக சுருட்ட ஆரம்பிக்கிறார். அப்படி சுருட்டும் போது வந்து பார்த்தோன்னா புரிஞ்சு போச்சு, இந்த முனிவர் வந்துட்டு அடிமையாயிட்டாரு, அதை அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால தான் தாடியை வந்து அப்படியே கைகளால் சுருட்ட ஆரம்பிக்கிறாரு. அப்போ அந்த பானத்துக்கு இவரும் அடிமையாயிட்டார் போல அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாரு நம்ம செம்மஞ்சேரல். உடனே வந்து நிறுத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதனால் அந்த குவளை மோந்து கொடுக்குறவன் அப்படியே நிறுத்திடுறான். நம்ம முனிவர் இருந்துட்டு கண்ணை திறந்து பார்க்குறாரு.
நீங்கள் வந்து அடிமையாயிட்டீங்க, இந்த பானத்துக்கு அடிமையாயிட்டீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, அதனால தான் நான் நிறுத்த சொன்னேன் அப்படின்னு சொல்லி செம்மஞ்சேரல் சொல்ல, ஆமாம் அது உண்மைதான், நானும் இந்த பானத்துக்கு அடிமையாயிட்டேன். இது என்ன பானம் அப்படின்னு சொல்லி கேட்டல்ல, நல்லா யோசிச்சு பார்த்தப்ப தான் தெரிஞ்சுது இது எங்கிருந்து வந்துச்சு, இது எதில் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு நம்ம செம்மஞ்சேரல் சொல்கிறாரு, இந்த மாதிரி சோம பூண்டு அப்படின்னு சொல்லி ஒரு வகை பூண்டு இருக்காமா, அந்த பூண்டிலிருந்து செய்யப்பட்ட பானம் தான் இது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு அந்த முனிவர் சொல்கிறாரு, இதுதான்ப்பா சோமபானம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. இது வரைக்கும் அந்த சோமபானம் அப்படிங்கிற பேரை வந்துட்டு கேட்டதே கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய யாருமே கேட்டதே கிடையாது. அப்புறம் அந்த முனிவர் சொல்கிறாரு, இந்த சோமபானம் அப்படிங்கிறது சொர்க்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேவர்கள் குடிக்கக்கூடிய பானம் தான் இது. இந்த பானத்துக்காக ஏகப்பட்ட போரெல்லாம் நடந்திருக்கு, அரக்கர்களுக்கும் தேவர்களுக்கும் நடுவில் போரெல்லாம் கூட நடந்திருக்கு, அப்பேற்பட்ட ஒரு பானம் தான் இது. இதை குடிப்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக சொர்க்கத்துக்கே போன மாதிரியான ஒரு உணர்வு வருமாமா, அப்பேற்பட்ட பானம் இது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு நம்ம முனிவர். அப்போ தான் அங்கே சுற்றி இருக்கக்கூடிய ஒற்றர்களெல்லாம் இப்படி ஒரு கூளை மோந்து கொடுக்கறக்கே இப்படி யோசிக்கிறாரே இந்த அரசர், இந்த உலகத்தில் தான் பானை பானையாக ஒருத்தன் மோந்து கொடுத்தான் நம்ம பாரி, அவனுமே இருக்கான் பாருங்க அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒற்றர்கள் அப்புறம் அந்த பாணர்கள் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாங்க. இப்போ இந்த முனிவருமே சொல்லிடுறாரா இதுதான் சோமபானம்னு. இந்த இடத்துல இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தப்படுது. அப்படியே வந்துட்டு நம்ம பாரி இப்போ இருக்கக்கூடிய நம்ம பாரியும் கபிலரும் வந்துட்டு பரம்பு நாட்டுக்குள்ளே அந்த சோம பூண்டை தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்த உடனே வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களெல்லாம் ஆறாவாரமாக வராங்க. ஐயோ எங்களுக்கு கிடச்சிருச்சு, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இதை நாம் ருசிக்க போகிறோம்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமாக ஓடி வந்து எல்லாரும் பானையில் தண்ணியை ஊற்றி அதில் சோமப்பூண்டை போட்டு எல்லாம் எடுத்து குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே மனசார குடிக்கிறாங்கங்க. நம்ம கபிலருக்குமே வந்து பார்த்தோன்னா ஒரு குவளை கொடுக்கப்படுது. நம்ம பாரியுமே கையில் ஒரு குவளை எடுத்துக்கிட்டாரு. அப்புறம் இவங்களுமே வந்து பார்த்தோன்னா மாறி மாறி குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே வந்து பார்த்தோன்னா குடிச்சிக்கிட்டே நம்ம கபிலர் வந்துட்டு அங்கேயே வந்து மயங்கிடுறாரு. அடுத்த நாள் காலை ஆகுது. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய குடிசையில் எந்திருக்கிறாரு நம்ம கபிலர். எப்படிப்பா நான் எப்படிப்பா இந்த குடிசைக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ நீங்கள் எங்கே வந்தீங்க, நம்ம உதிரன் தான் தூக்கிட்டு வந்தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரி சொல்கிறாரு. ஏன்னா நைட்டு அதை ஃபுல்லாக குடிச்சிட்டு அங்கேயே மட்டையாக இருக்கிறாரு நம்ம கபிலர். அவரை தூக்கிட்டு வந்து போட்டிருக்காங்க இந்த குடிசைக்குள்ளே. இப்போ நம்ம கபிலர் கேட்குறாரு பாரிக்கிட்ட, ஆமாம் நேற்று அந்த முனிவர் அதுதான் சோமபானம்னு சொன்னார்ல, அதுக்கப்புறம் என்னப்பா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கதையை கேட்க, ஏங்க நான் நேற்றே முழு கதையும் சொல்லிட்டேங்க, ஆனால் நீங்கள் தாங்க மறந்துட்டீங்க, அந்த பானம் குடிக்க குடிக்க அப்படியே மயங்கி போயிட்டீங்க, நான் நேற்றே முழு கதையுமே சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லி பாரி சொல்ல, என்னப்பா சொல்கிற முழு கதையுமே சொல்லிட்டியா, என்னாச்சு சொல்லுப்பா, எனக்கு மறந்து போச்சு, அந்த பானம் குடிச்சு நான் மயங்கிட்டேன், எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லி கபிலர் கேட்க, சரி சரி சொல்கிறேன், இன்னைக்கு இரவு மறுபடியுமே வந்து விழா இருக்குது, அங்கே பாணர்களெல்லாம் ஆடுவாங்க, இன்னைக்கு இரவு அங்கே வாங்க, அங்கே வச்சு உங்ககிட்ட அந்த கதையை சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரி சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு நம்ம கபிலரும் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு அதுக்கப்புறமா வந்து வழக்கம் போல் எல்லா வேலையும் செய்கிறாரு. அன்னைக்கு இரவுக்காக பயங்கரமாக காத்துக்கிட்டு இருக்காரு, நம்ம பாரிக்கிட்ட போய் கதையை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இரவு பொழுதுமே வருது. உடனே வேகமாக நம்ம கபிலர் வந்துட்டு ஆட்டத்துக்கு வராரு. நம்ம பாணர்கள் பாட்டு பாடுவாங்கல்ல, அங்கே கூட்டம் போடுவாங்கல்ல, அங்கே நம்ம பாரி உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அங்கே நம்ம கபிலருமே இப்போ வராரு. வந்த உடனே மறுபடியும் வந்து பார்த்தோன்னா அவர் கையில் ஒரு குவளையை ஊற்றி கொடுக்குறாங்க. ஒரு மாதத்துக்கு இனி அதுதான் இந்த சோமப்பூண்டே குடிச்சு தள்ளுவாங்க போல். அதில் மறுபடியும் கபிலர் கையில் ஒரு குவளையை கொடுக்க அந்த குவளையை வாங்கிட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க, எவ்வளோ பாணர்கள் எவ்வளோ ஆடுறாங்க பாருங்கள், அந்த ஆண்களும் பெண்களும் எப்படி ஆடுறாங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி ரசிக்க நம்ம பாரி ரசிக்க, இதெல்லாம் உடுப்பா, இந்த ஆட்டத்தை பற்றியெல்லாம் நீ பேச வேண்டாம், அந்த கதையை சொல்லு அப்படின்னு கையில் அந்த குவளையை வச்சுக்கிட்டே கேட்குறாரு. அது என்னங்க கதை, அதான் கடைசி வரைக்கும் நான் சொன்னேனே. அதாவது நம்ம செம்மஞ்சேரல் வந்துட்டு ஆளுங்களை அனுப்புனான், இந்த மாதிரி எனக்கு சோம பூண்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக ஆளுங்களை அனுப்புனான். நான் வந்து இல்லை, இது நான் எங்களுக்கு இயற்கை கொடுக்குற ஒரு விஷயம், இது நாங்கள் வெளியெல்லாம் தர்றதில்லப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுட்டேன், அவ்வளோதான் கதை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவ்வளோதான் கதையா, இதைத்தான் நைட்டு பூரா நேற்று நீ சொல்லிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு நம்ம பாரி வந்துட்டு பயங்கரமாக சிரி சிரின்னு சிரிக்கிறாருங்க. இப்போ உடனே வந்துட்டு நம்ம காலம்பன் வந்துடுறாரு. காலம்பனுமே வந்து பார்த்தோன்னா அங்கே ஆட்டம் ஆடக்கூடிய ஒரு நபர் தான். அவருமே வந்து பார்த்தோன்னா ஆட்டத்தை தொடங்கி வைக்கிறாரு. தொடங்கி வச்சுட்டு அவருமே வந்துட்டு இந்த பாரி பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிறாரு. காலம்பன், பாரி, கபிலர் இப்போ மூணு பேர் ஒரே லைனில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம கபிலர் இருந்துட்டு மறுபடியும் கேட்குறாரு, அவ்வளோதான் கதையாப்பா, இதைத்தான் நைட்டு பூரா சொல்லிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்க, சரி நான் வந்துட்டு இந்த குவளையில் வந்து தண்ணியை ஊற்றி குடித்தேன், மயங்கிட்டேன், எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் நேற்று நைட்டு நீ எப்படி கதை சொன்ன, உனக்கு மட்டும் எப்படி இந்த குவளையில் இருக்கிற தண்ணியை குடிச்சிட்டு நீ மயங்காமையே இருந்தியா அப்படின்னு சொல்லி கபிலர் கேட்க, ஏங்க நான் எங்கெங்க குடித்தேன், முழு கதையும் சொல்லாமல் விட்டுருவனோன்னு நீங்கள் தான் என்கிட்ட இருக்கிற குவளையுமே வாங்கி குடிச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம பாரி சொல்ல, அங்கே இருக்கிற எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. கபிலர் இந்த மாதிரி காமெடியெல்லாம் பண்ணியிருக்காரா நேற்று அப்படின்ட்டு. அப்போ நம்ம காலம்பனுமே வந்து பார்த்தோன்னா பயங்கரமாக சிரிக்கிறான். சிரிச்சுக்கிட்டே வந்து பார்த்தோன்னா குவளையில் இருக்கிற அந்த பானத்தை வந்து குடிக்க ஆரம்பிக்கிறான். அதை பார்த்துட்டு நம்ம பாரி வந்து, இப்படிப்பட்ட ஒரு காலம்பனை தான்ப்பா நான் இவ்வளோ நாளாக தேடிட்டு இருந்தேன், எவ்வளோ சந்தோஷமாக இருக்கான். ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் எவ்வளோவோ கஷ்டப்பட்டுட்டான், தன்னோட குடியினர்களை இழந்து ஏகப்பட்ட பேரை இழந்து அவன் படாத கஷ்டமே இல்லை நம்ம காலம்பன். இப்போ வந்து பார்த்தோன்னா சந்தோஷமாக சிரிக்கிறத பார்க்குறப்போ நம்ம பாரிக்குமே வந்து பார்த்தோன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறமா பக்கத்தில் வந்துட்டு நம்ம தேக்கன் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அந்த தேக்கன் சொல்கிறாரு, நேற்று நைட்டு நம்ம பாரி ஒரு கதை சொல்லிட்டு இருந்தார். அந்த கதையில் வந்துட்டு எனக்கு ஒரு சில விஷயங்கள் தான் ஞாபகம் இருக்குது. அதாவது நம்ம செம்மஞ்சேரல் இருக்கார்ல, அந்த செம்மஞ்சேரல் வந்துட்டு தன்னுடைய படையோட இந்த பரம்பு நாட்டுக்கு வந்து மிரட்டினாராமா, இந்த சோமப்பூண்டி எனக்கு கொடு, எனக்கு வேணும்னு மிரட்டினாராமா. அதை அந்த விஷயங்களெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது, அவர் சொல்கிறப்ப நான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த தேக்கன் சொல்ல, ஆமாம் ஆமாம் இப்போ தான் எனக்குமே ஞாபகம் வருது, நம்ம செம்மஞ்சேரலுடைய தலையை பாரி வெட்டி வீசினார்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம கபிலருக்குமே சில விஷயங்கள் ஞாபகம் வருது. அப்போது அந்த கதையில் ஏதோ ஒன்று நடந்திருக்குங்க. அது என்ன கதை அப்படிங்கிறது இன்னும் முழுசாக சொல்லலை. ஆனால் அந்த கதையினுடைய எண்டிங்கில் நம்ம செம்மஞ்சேரலுடைய தலையை பாரி வெட்டி வீசியிருக்காரு, அது மட்டும் தெரிய வருதுங்க.